அத்தியாயம் பதினெட்டு. மேலும் ஒரு வருடம் கழிந்த நிலையில் தளிர் லேகா மற்ற மாணவிகளுடன் கல்ச்சுரல்ஸுக்காக ஆடிட்டோரியத்தில் நடன பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்க அஜயும் சந்தியாவும் அவர்களை வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தனர். எங்க அஜய் அசோக்க காணோம்? தீனா சரத் பிராக்டிஸ் முடிச்சிட்டாங்களான்னு பார்க்க போயிருக்கான், வந்துடுவான் என்று சொன்ன அதே நேரம் தன்னிடம் கொடுக்கப்பட்ட கிரீட்டிங் கார்டை பார்த்திருந்த சரத்தின் விழிகள் கொவ்வை பழமென சிவந்து போயிருந்தது. தீனா அவனை சமாதானப்படுத்திக் கொண்டிருக்க அங்கே வந்த அசோக், என்னடா ஆச்சு என்றான். நிதிஷ் தளிருக்கு ப்ரொபோசல் கார்டு கொடுக்க சொல்லி சரத் கிட்டே கொடுத்துட்டான், அதான் அவன் ரொம்ப டென்ஷனா இருக்கான். ஏண்டா அப்படி என்றவனுக்கு அவ்வப்போது தளிருக்கு சிலர் ப்ரொபோசல் கார்டு லெட்டர் கொடுக்க சொல்லி நண்பர்களான அவர்களிடமே கேட்டதுண்டு. அவர்களும் புன்னகையோடு தளிரிடம் கொடுக்க பள்ளி மட்டுமல்ல கல்லூரியும் காதலுக்கான இடமில்லை என்று தெளிவோடு இருப்பவள் எதையும் பிரித்து பார்க்காமல் குப்பையில் போட்டுவிட்டு சென்று விடுவாள். ஆனால் இப்போது சரத்திடமே கொடுத்ததில் அவன் மனம் எத்தனை பாடுபடும் என்பது புரிபட ஆதரவாய் நண்பனை அணைத்துக் கொண்டான். அவன் கையை உதறிய சரத், இனியும் என்னால பொறுமையா இருக்க முடியாதுடா, எனக்கு தளிர் வேணும் என்றவன் கிரீட்டிங் கார்டை வாங்கிய தன் கரத்தை எதிரிலிருந்து சுவரில் ஓங்கி அறைந்திருந்தான். மஜி என்ன பண்ற? என் தளிரோட கைய பிடிக்க முடியாத இந்த கைதானே அடுத்தவன் கிட்ட கார்டு வாங்குச்சு, இனி எதுக்கு இது இருக்கணும் என்று ஓங்கி ஓங்கி குத்த அவன் கை முஷ்டிகளில் குருதி வழிந்தது. மஜி என்று இருவரும் பதறிப்போய் அவனை பிடிக்க முயன்றனர். ஆனால் பித்து பிடித்தவன் போல, ஆமாடா எனக்கு நீ இது வேண்டாம், தளிர் வேணும், தளிர் தான் வேணும் என்றவாறு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே நடந்தவன் ஒரு கட்டத்தில் தன் நடையை நிறுத்தி, எனக்கு தளிர் தான் வேணும் என்று உரத்த குரலில் சொன்னவன், இப்படி ஒரு ஒருத்தனும் வந்து லவ் லெட்டர் கொடுப்பான், நான் வாங்கணுமா? கேட்டா நான் அவளோட ஃப்ரெண்டா இருக்கிறதாலதான் கொடுத்து அவளை கரெக்ட் பண்ணி கொடுக்க சொல்றான். இதே நான் அவளோட ஹஸ்பண்டா இருந்திருந்தா இப்படி கொடுத்திருப்பானா? எனக்கு தளிர் வேணும், அவளோட வாழ்ந்து என் காதல புரிய வைப்பேன் என்று கேட்டுக்கொண்டே சுவரில் மீண்டும் அறைந்தவன், டேய் என்னடா பேசுற, இதெல்லாம் நடக்கிற காரியமா? அவளுக்கே தெரியாம கல்யாணம் பண்ணி எப்படி வாழ்வ? இம்பாசிபிள். இல்லடா, நீங்க மனசு வச்சா எல்லாமே பாசிபிள், அதுக்காக தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். டேய் தளிருக்கே தெரியாம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்றது ஈஸி, ஆனா அவளுக்கே தெரியாம தாலி கட்டுறது கஷ்டம் மச்சான், புரிஞ்சுக்கோ. எங்கடா அதைத்தான் நடத்த முடியலையே. நீங்க சொன்னீங்கன்னு தான் ரிஜிஸ்டர் மேரேஜ் நம்பி இருந்தேன், ஆனா கையெழுத்து வாங்கி வச்சும் இன்னும் என்னால கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ண முடியல. இல்ல மச்சான், இனியும் நம்ம டிலே பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் என் உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். மச்சி பிளீஸ் பிளீஸ், படிப்பு முடியட்டும் பாக்கலான்னு சொல்லாம எனக்கு இப்பவே தளிர கல்யாணம் பண்ண உதவி பண்ணுங்கடா, என்னால இந்த வலியை தாங்க முடியல என்றவன் சட்டென அவர்கள் காலில் விழுந்திருந்தான். சரத் என்னடா பண்ற, எந்திரி என்று அவர்கள் பிடித்து நிறுத்த, பிளீஸ் எந்த விதத்திலையும் தளிர் எனக்கில்லங்கிற எண்ணமே என்ன அரிச்சு தின்னுடுதுடா. கல்யாணம் நடந்து நான் அவளோட வாழ்ந்துட்டா போதும், எனக்கு எந்த பயமும் இருக்காது, புரிஞ்சுக்கோங்க என்று கண்ணீரோடு மீண்டும் காலில் விழப்போக பதறியவர்கள் அழாதடா என்று அவனை கட்டிக்கொள்ள தன் சட்டையை கழற்றியவன், இங்க பாருங்கடா, அப்பதான் உங்களுக்கு புரியும் என்று தன் உடலை முன்னும் பின்னும் காண்பிக்க தீனா அசோக்கிற்கு சரத் தளிரின் முகத்தை தன் நெஞ்சில் புஜத்தில் முதுகில் வரைந்திருந்ததிலேயே அவன் காதலின் ஆழம் மெய் சிலிர்க்க வைத்திருந்தது. அவள் இல்லாமல் தனக்கு வாழ்க்கை இல்லை என்ற சரத் நிச்சயம் தந்தை இல்லாத தளிரை நன்றாக பார்த்துக் கொள்வான் என்ற எண்ணம் மட்டுமே. சரி, என்ன பண்ணலாம் நீயே சொல்லுடா, உன் கூட எப்பவும் இருப்போம் என்று வாக்கு கொடுக்கவும் இம்முறை செமஸ்டர் பரீட்சைக்கு முன் அவர்கள் கோவிலுக்கு செல்லும் போது திருமணத்தை முடிக்கும் தன் திட்டத்தை விளக்கினான் சரத். அமைதியாக கேட்டுக்கொண்ட தீனா மற்றும் அசோக் நண்பனின் காதல் கைகூடுவதற்கு அவனோடு ஒத்துழைக்க ஒப்புக்கொண்டனர். செமஸ்டர் பரீட்சை ஆரம்பிக்க இன்னும் பத்து தினங்களே இருக்கும் நிலையில் நண்பர்கள் அனைவரும் கல்லூரி வளாகத்தில் ஒன்று கூடி படித்துக் கொண்டிருந்தனர். நாளை மறுநாள் வழக்கம் போல அனைவரும் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்திருந்த நிலையில் சந்தியா தனக்கு மாதவிடாய் என்பதால் வர முடியாது என்று கூற நண்பர்கள் அவளை மட்டும் விட்டுவிட்டு எப்படி செல்வது என்று யோசித்தவர்கள் பரீட்சைக்கு முதல் நாள் சென்று வரலாம் என்று முடிவெடுத்தனர். இதை கேட்ட அஜய் முகம் ஏகத்திற்கும் கூம்பி போனது. அதற்கு ஈடாக சரத்தின் முகமும் பொழி விழுந்தது. பின்னே அன்று நிதிஷ் கார்டு கொடுத்த போதே திருமணம் குறித்து திட்டமிட்டிருந்தவன் அரிதிலும் அரிதான இந்த வாய்ப்பை நழுவ விட தயாராக இல்லை. அதுவும் சென்னையில் இருக்கும் கோவில் என்றால் அவனால் தன் திட்டத்தை செயல்படுத்துவது மிகவும் கடினம். ஆனால் இப்போது அவர்கள் செல்லவிருக்கும் கோவிலில் எந்த பிரச்சனையும் இல்லாதது திட்டத்தை எளிதாக செயல்படுத்தலாம். ஆனால் இப்போது சந்தியாவால் கோவிலுக்கு செல்வது தாமதமாவதால் அவனுக்கு அத்தனை எரிச்சல். எதுவும் சொல்ல முடியாத அஜய் தவிப்போடு லேகாவை பார்த்தாலும் அதை கண்டும் காணாமல் படித்துக் கொண்டிருந்தாள் லேகா. பின்னே இருவருக்கும் கடந்த இரு வாரங்களாக மனஸ்தாபம். எத்தனை முயன்றும் லேகா அவனை பார்க்க கூட விரும்பவில்லை. அஜய்க்கோ அவளின் பாராமுகம் அத்தனை வேதனை அளிக்க அவனால் எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. அதை புரிந்து கொள்ள லேகாவும் தயாராக இல்லை. ஒரு வழியாக படித்து முடித்து பெண்கள் அனைவரும் கிளம்பவும் அவர்கள் பின்னே கிளம்ப எத்தனித்த ஆண்களை வழிமறித்த அஜய், மச்சான் பிளீஸ்டா, கோவிலுக்கு போறத தள்ளி போடாதீங்க, அந்த டேட்லயே போயிடலாம், கன்ஃபார்ம் பண்ணுங்கடா என்றான். ஏண்டா எனக்கும் லேகாவுக்கும் சண்டைன்னு தெரியாதா உங்களுக்கு? ஆமா தெரியும், அதுக்கு என்ன என்று அசோக் புரியாமல் பார்க்க, மச்சி நாங்க ரெண்டு முறை பேசி பார்த்துட்டோம்டா, அவ உங்களோட பர்சனல்ல எங்களை தலையிட வேண்டாம்னு சொல்லிட்டா, இதுக்கு மேல நாங்க என்ன செய்ய முடியும் நீயே சொல்லு என்று தீனா. டேய் நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், நானே அவளை சமாதானம் செய்துக்கிறேன். ஆனா இப்போ நான் கேள்வி கேட்டா என் முகத்தை பார்த்து கூட பேச மாட்டேங்கிறாடா. யாரோ போல சந்தியா மூலமா பதில் சொல்றா. கால் பண்ணா எடுக்கிறது இல்ல, ஆயிரக்கணக்கான சாரி சொல்லி அனுப்பின மெசேஜுக்கும் எந்த பதிலும் சொல்றது இல்ல. எனக்கு பைத்தியம் பிடிக்க வைக்கிறா மச்சி. ஏன்டா லவ் பண்ணோன்னு இருக்கு, ஆனா இதுக்கு மேல என்னால இந்த வலியை தாங்க முடியாது. எக்ஸாம் கிட்ட வருதுன்னு நானும் முட்டி மோதி பாக்குறேன், சுத்தமா கான்சென்ட்ரேட் பண்ண முடியலடா. எனக்கு சாரி சொல்ல கூட வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறா. என்ன மன்னிக்கலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவ ஒரு வார்த்தை பேசினா போதும், நான் படிக்க ஆரம்பிச்சிடுவேன் என்று விரக்தியோடு அஜய் புலம்ப மற்றவர்களிடம் சிரிப்பலை. என் வேதனை உங்களுக்கு சிரிப்பா இருக்குல்ல? எனக்கு லேகாவோட தனியா பேசணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. என்ன ஏற்பாடு?
கோவிலுக்கு போறத சொல்றேன்டா, நாம பிளான் பண்ணபடி கிளம்புனா போதும், பாதி வழியிலே எப்படியாவது அவளை நான் தனியா கூட்டிட்டு போயிடுவேன். நீங்க கோவில்ல இருந்து வீட்டுக்கு திரும்ப வர்றப்போ அவளை வீட்டுல விட்டுடுவேன், புரிஞ்சுக்கோங்கடா என்று தத்தளித்து போனான். சரிடா, ஆனா லேகாவை கூட்டு போறது உன் சாமர்த்தியம், நாங்க அதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டோம் என்று சரத்திற்கு பழம் நழுவி பாலில் விழுந்த மகிழ்ச்சி. பின்னே எப்படியும் கோவிலுக்கு தங்களுடன் வரும் அவர்களை சமாதானப்படுத்தி தன் திட்டத்தை செயல்படுத்து பின்னே எப்படியும் கோவிலுக்கு தங்களுடன் வரும் அவர்களை சமாதானப்படுத்தி தன் திட்டத்தை செயல்படுத்த திட்டமிட்டிருக்கையில் இப்போது அஜய் பாதி வழியிலேயே லேகாவோடு இறங்கிக் கொள்கிறேன் என்றதில் அவர்களிடம் சொல்லி சம்மதிக்க வைக்கும் வேலை அவனுக்கு மிச்சமாகி போனதே. அதோடு எத்தனை தூரம் அஜயும் லேகாவும் அவன் தாலி கட்டியது தெரிந்ததும் அதை ஒப்புக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை அவனுக்கே இல்லை. ஒருவேளை ஏதேனும் சண்டித்தனம் செய்தால் அவர்களுக்கும் மயக்க மருந்து கொடுக்க திட்டமிட்டானே தவிர யாருக்காகவும் தளிரை இழக்க அவன் தயாராக இல்லை. எல்லாம் சரி மச்சான், ஆனா சந்தியா விட்டுட்டு எப்படிடா போறது என்று அசோக் யோசனையாக மற்றவர்களை பார்த்தான். டே, அவளுக்காக காத்திருந்தா நம்ம பையனை ஐசியூல அட்மிட் பண்ண வேண்டிய நிலைமை வந்தாலும் வரலாம் என்று சிரித்த தீனா, கவலைப்படாத அஜய், நாங்க சந்தியா கிட்ட பேசுறோம், அவ புரிஞ்சுப்பா என்றவர்கள் அஜய் லேகாவின் உடலை சந்தியாவிடம் பகிர்ந்து படிக்க முடியாமல் அவஸ்தைப்படுபவனின் அவசரத்தை சொல்லவும் புரிந்து கொண்டவள் அடுத்த நாளே கல்லூரியில் சந்தித்த போது தன் முடிவை தெளிவாக தெரிவித்து விட்டாள். கைஸ், நான் வரலைனா என்ன, எனக்காக நீங்க வேண்டிக்க மாட்டீங்களா? என்னோட தான் போகணும்னா அதுக்கு எப்படியும் இன்னும் அஞ்சு நாளாவது ஆயிடும். அதுக்கடுத்து ரெண்டாவது நாள் நமக்கு செமஸ்டர் ஆரம்பிச்சிடும். சோ நோ இஷ்யூஸ், நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க என்றதும் அவர்கள் கோவிலுக்கு செல்லும் நாள் உறுதிப்படுத்தப்பட்டது. அன்று நண்பர்களுடன் கோவிலுக்கு செல்வதற்காக மஞ்சள் வர்ண மென்பட்டில் அளவான ஒப்பனையோடு அலங்காரத்தை முடித்துக் கொண்ட இளந்தளிர் ஹால் டிக்கெட்டை எடுத்து கைப்பையில் வைத்துக் கொண்டு ஹாலிற்கு வர அவளுக்கான மல்லிகை பூவோடு காத்திருந்த மீனாட்சி, சீதா, புள்ள கோவிலுக்கு போய் திரும்பி வந்ததும் திருஷ்டி சுத்தி போட மறந்துடாத என்று தளிரை நெட்டி முறித்து தானே அவளுக்கு பூவை சூட்டினார். ஏன் அத்த, எப்பவும் போலதானே இருக்கேன், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் என்று சிரிப்போடு தளிர் அவரை கட்டி கொள்ளவும், நீ சடங்கானப்ப உன்னை புடவையில பார்த்தது, அப்ப சின்ன பிள்ளையா இருந்த, ஆனா இப்ப இந்த மஞ்சப்பட்டுல அப்படியே அம்மன் கணக்கா இருக்க தாயி, ஏன் கண்ணை எடுக்க முடியல என்று தளிரின் உச்சியில் முத்தமிடவும், பொங்கல் தீபாவளி செலிப்ரேஷனுக்கு காலேஜ்ல போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கட்டியிருக்கேன் த, வீட்டுக்கு வரப்போ சுடி மாத்திட்டு வந்துடுவேன். இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் புடவை, வேஷ்டி சட்டை, ட்ரெஸ் கோட் சொல்லிட்டாங்க, அதனால உங்களுக்கு பாக்குற பாக்கியம் கிடைச்சது. இதுக்கு நீங்க என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் thanks சொல்லணும் த என்று சிரிக்க அவளோடு கலந்தது மீனாட்சியின் மனம் நிறைந்த சிரிப்பும். நான் நன்றி சொன்னேன்னு சொல்லிடு, ஆனா இனி அடிக்கடி புடவை கட்டு, உனக்கு அம்சமா இருக்கு என்று தம்பி மகளின் அழகை சில கணங்கள் உள்வாங்கியவர், பத்திரமா போயிட்டு வா தாயி என்றார். அம்மா நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்றாள் சமையலறையில் இருந்த சீதாவிடம். வெறும் வயித்தோட கிளம்பாதமோ, இட்லி எடுத்துட்டேன், ஒரு வாய் சாப்பிட்டு கிளம்பு என்றதில் தளிர் மீனாட்சி அருகே அமரவும், அக்கா, அடுத்த வாரம் எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது, எனக்கும் சேர்த்து வேண்டிக்க மறந்துடாத என்று தென்றல் பள்ளி சீருடையில் தலையை பின்னிக்கொண்டே செல்ல மகள்களுக்கு தட்டில் இட்லியை வைத்துக் கொண்டு வந்தார் சீதா. நீ கொடு சீதா, நான் ஊட்டி விடுறேன், உனக்கு வேலைக்கு நேரமாச்சு, நீயும் போய் சாப்பிடு என்று மீனாட்சி சொல்லவும் தனக்கும் போட்டுக்கொண்டு அவசரமாக உண்ணத் தொடங்கினார். எப்படி சிட்டு மறப்பேன், சக்தி வாய்ந்த அம்மனா, தீனாவோட அத்தை ஹஸ்பண்ட் வழியில இருக்கிற குலதெய்வம், அங்கே நம்ம வைக்கிற வேண்டுதல் எதுவும் நிறைவேறாம போனதே இல்லைன்னு சொன்னா. கண்டிப்பா உனக்கும் சேர்த்து வேண்டிக்கிறேன். எல்லாரும் பஸ்ல தானே போறீங்க, எவ்வளவு நேரமாகும் அம்மோ? பஸ் இல்லம்மா, சரத் அவங்க அப்பா கிட்ட கார் கேட்டிருக்கான், டிரைவர் தான் வரப்போறாரு, அதனால பயம் இல்ல. அரக்கோணத்துக்கு முன்னாடியே ஏதோ கிராமம், டிராபிக் முன்னவே கிளம்பிட்டா இங்கிருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் ஆகும்னு சொன்னான். கோவிலுக்கு போயிட்டு அப்படியே அவங்க அத்தை வீட்டுக்கும் போயிட்டு வருவோம். அவங்க எங்களுக்காகவே லஞ்ச் சமைச்சு வைக்கிறேன்னு சொல்லிருக்காங்கம்மா. நண்பர்கள் அனைவரும் புத்தகம் வாங்குவதற்காக எக்ஸிபிஷன் உட்பட இன்ன பிற இடங்களுக்கு தவிர்க்க முடியாமல் அவ்வப்போது காரில் சென்றிருப்பதால் சீதாவும் அது குறித்து மேலும் கேள்வி கேட்காது, சந்தியாவும் லேகாவும் எங்க காணோம் என்றார். பின்னே தளிரின் வீட்டிற்கு வருவதற்கான அனுமதி லேகா மற்றும் சந்தியாவிற்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்தது. ஆம், ரகுபதி இருந்தபோது நண்பர்கள் சில முறை அவள் வீட்டிற்கு வந்திருந்தாலும் ரகுபதியின் மறைவிற்கு பின்னர் அது வெகுவாக குறைந்து விட்டது. அவர் மறைந்த போது வாரிசு சான்றிதழ் வங்கி கணக்கு மாற்றத்திற்காக சீதா வெகுவாக திண்டாடிய போது அஜயும் சந்தியாவும் தங்கள் தந்தையர் மூலம் அவர்களுக்கு உதவ நண்பர்களோடு அவ்வப்போது வீட்டிற்கு வந்தனர். அதை கவனித்த மீனாட்சி சீதாவிடம், பொட்ட பிள்ளைங்க வீட்டுக்கு வர்றது சரி, ஆனா ஏன் ஆம்பளை பசங்க வர்றாங்க, அதுவும் என் தம்பி இல்லாதப்போ என்று கேட்க, அவங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு உதவத்தான் வராங்க சித்தி என்றார். கூட்டாளிகளா இருந்தா என்ன, யார் யார எங்க நிறுத்தணும்னு சொல்லிக் கொடுக்க தெரியாதா? வயசு பிள்ளைங்க இருக்க வீட்டுக்கு கண்ட நேரத்துல ஆம்பளை பசங்க வந்தா ஊர் என்ன பேசும்னு உனக்கு தெரியாதா? ஏன் அடுத்தவங்க வாய்க்கு நாமளே அவளை கொடுக்கணும் என்று சற்று கடுமையாகவே காய்ந்தார் மீனாட்சி. எனக்கு புரியுது சித்தி, ஆனா அவங்க அப்பா இருந்தவரை இப்படி அடிக்கடி வருவாங்க. தளிரும் அவங்க வீட்டுக்கு போயிருக்கா. இப்ப நான் அதை வேண்டாம்னு சொன்னா தளிர் எப்படி எடுத்துப்பான்னு தெரியல என்று அவர் மென்று விழுங்க, எப்படி எடுத்துப்பாளா? என்ன பேச்சு பேசுற? சின்ன பிள்ளையா இருந்தாலும் நீ எடுத்து சொன்னா என் தம்பி பொண்ணு எதிர்த்து பேசுற ரகம் இல்ல. பெரியவங்க சொல்ற வார்த்தையில இருக்க நல்லது கெட்டது பிரிச்சு பார்க்க தெரிஞ்சவ. புள்ளகிட்ட நானே பேசிக்கிறேன் என்றவர் தளிரை அழைத்து, இனி நட்பெல்லாம் பள்ளியோடு முடித்துக் கொள்ள வேண்டும், ஆண் நண்பர்கள் யாரும் வீட்டுக்கு வரக்கூடாது என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார். கடந்த சில நாட்களாகவே தந்தை இல்லாத போது வீட்டிற்கு வந்தவர்களிடம் சரியாக பேச முடியாது. அனைவரிடமும் நிலவிய ஒருவித சங்கடமான நிலையை உணர்ந்தவள் மீனாட்சி சொல்லவும் நண்பர்களிடமும் பேசிட அவர்களும் புரிந்து கொண்டனர். எல்லாரும் இல்லம்மா, சந்தியாக்கு இன்னைக்கு பீரியட் செகண்ட் டே, அவ மட்டும் வரல, அவளுக்கும் சேர்த்து எங்களை வேண்டிக்க சொல்லிருக்கா என்ற போதே தளிருக்கு அழைத்திருந்தாள் சந்தியா. பேசி முடித்த தளிரிடம், சரி அம்மோ, ரொம்ப லேட் பண்ணாம நேரத்தோடு வந்துருங்க என்று மகளை வழி அனுப்பி வைத்தார். சரிம்மா என்று தளிர் மீனாட்சி மற்றும் சீதாவிடம் சொல்லிக் கொண்டு லேகா வீட்டிற்கு செல்ல அங்கே அவள் தந்தை ஏற்பாடு செய்திருந்த காலை உணவை முடித்துக் கொண்டு நண்பர்கள் அனைவரும் தளிருக்காக காத்திருந்தனர். பாய் அங்கிள் ஆண்டி என்று கையசைத்ததும் சந்தியா தவிர்த்த மற்றவர்களோடு கார் கிளம்பியது.
முன்னே சரத் அமர்ந்திருக்க அடுத்த இருக்கையில் ஜன்னலோரம் லேகாவும் அஜயும் ஆக்கிரமித்துக் கொள்ள அவர்களுக்கு நடுவில் தளிர் அமர்ந்திருந்தாள். பின் சீட்டை அசோக்கும் தீனாவும் ஆக்கிரமித்திருந்தனர். ஹெல் முடிச்சிட்டியா தளிர் என்று அவள் புறம் திரும்பி பேசிக் கொண்டு வந்தாலும் இறைஞ்சுதலோடு தன்னையே தொடர்ந்த அஜயின் பார்வையை லேகா சட்டை செய்யவே இல்லை. ஹெல்ல கூட தாக்கு பிடிச்சிடலாம், ஆனா ஷீ ரொம்ப கஷ்டமா இருக்கு தளிர் என்று அஜய் காதலியை பார்த்தவாறு புலம்ப அதை புரிந்து கொண்ட நண்பர்கள் கூட்டத்தில் சிரிப்பலை. அஜய், நீ சோசியல் ஹிஸ்டரி ஆஃப் இங்கிலாந்து தானே சொன்ன என்று தளிர் சந்தேகமாக பார்க்க தளிரோடு சேர்த்து லேகாவோடு செல்ஃபி எடுத்துக் கொண்டிருந்த அஜய் சிறு தடுமாற்றத்தோடு, ஆமாமா, இப்போதைக்கு ஷீயோட போராடணும்னு என் கட்டத்துல இருக்கு என்று சொன்னவனை முறைத்த லேகாவை கண்டு மற்றவர்கள் சிரிக்க அதன் பின் நகர்ந்த நிமிடங்கள் முழுக்க பேச்சு சிரிப்பு என்று குறைவில்லாத மகிழ்ச்சியை தன்னகத்தே கொண்டிருந்தது. அனைவரும் அரட்டை அடித்துக் கொண்டு செல்ல வழியில் இரு முக்கிய கோவில்களையும் தரிசித்துவிட்டு செல்லலாம் என்று சொல்லி சரத் தீனாவின் அத்தை வீட்டிற்கு செல்லும் நேரத்தை தாமதப்படுத்த அதற்கேற்ப டிராபிக்கில் நத்தையாய் ஊர்ந்து அவர்கள் சென்னை விட்டு வெளியில் வர மேலும் மூன்று மணி நேரமாகி இருந்தது. அதே நேரம் லேகாவை சமாதானம் செய்வதற்கான திட்டத்தை செயல்படுத்த தொடங்கினான் அஜய். மச்சி, அத்தா வீட்டுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போலாம்டா என்று அருகே இருந்த பழக்கடையில் நிறுத்த சொல்லியவன் திரும்பிய போது இரண்டு பை நிறைய பழங்களை வாங்கி வந்து ஒன்றை தளிரிடம் இது அத்தை வீட்டுக்கு என்று கொடுத்தவன் அடுத்ததை திறந்து ஆரஞ்சு, மாதுளை, தர்பூசணி, திராட்சை என்று ஒவ்வொருவருக்கும் பிடித்ததை கொடுத்தவன் லேகாவிற்கு கொடுக்காமல் போனதை கவனித்த தளிர், அஜய், லேகாக்கு எதுவும் வாங்கலையா? வாங்கியிருக்கேன், ஒரு நிமிஷம் என்றவன் ஆப்பிளை எடுத்து அதை இரண்டாக நறுக்கும் போது ஆப்பிளோடு சேர்த்து கத்தியை தன் உள்ளங்கையிலும் இறக்கியிருந்தான். அவன் உள்ளங்கையிலிருந்து ரத்தம் பீறிட மறுநொடியே அஜய் என்ற லேகாவின் அலறலில் காரை நிறுத்தியிருந்தார் டிரைவர். லேகாவின் பதற்றம் மற்றவர்களையும் தொற்றிக்கொள்ள உடனே தன் கைக்குட்டை எடுத்த தளிர், என்ன அஜய், கவனமா செய்ய மாட்டியா? அவ என்ன சின்ன குழந்தையா, கட் பண்ணி கொடுத்தாதான் சாப்பிட என்று திட்டிக் கொண்டே அவன் உள்ளங்கையில் கைக்குட்டையை வைத்து அழுத்தி பிடித்தவள், சரத், ஏதாவது பக்கத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கா பாரு, ப்ளீடிங் ஜாஸ்தியா இருக்கு என்று சொல்லவும், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் தளிர், லேசா கீறி இருக்கும், நமக்கு டைம் ஆகுது, ஹாஸ்பிட்டல் போனா லேட் ஆயிடும், அப்புறம் கோவில் நட சாத்தி இருந்தா என்ன செய்ய, அதுக்குள்ள போகணும்ல என்று மறுத்தான். அஜய், எவ்வளவு ரத்தம் போயிருக்கு, இது லேசான கீறலா, கொஞ்சமாச்சும் அறிவோடு பேசு என்றவள் பக்கத்தில் இருந்த ஆட்டோக்காரரிடம் விசாரித்தாள். அடுத்த பத்து நிமிடத்தில் வாகனத்தை கிளினிக் முன் நிறுத்தவும் அஜயோடு இறங்கிய தளிர் உள்ளே செல்ல முனைய கண்ணீரோடு அவள் அருகே வந்த லேகா, தளிர், நான் கூட்டிட்டு போகட்டா என்றாள். சரி என்றவள் தன் கையை எடுத்துவிட்டு அஜய் கையை லேகாவிடம் கொடுக்க, தளிர் சொன்னா கேளுங்க, இப்பவே நமக்கு லேட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு நேரமாகும் தெரியாது என்றவனுக்கு எங்கே அவர்களின் தனிமையை தளிர் கெடுத்து விடுவாளோ என்ற அச்சம். அதுக்காக உன்னை அப்படியே விட்டுட்டு போக முடியாது மச்சி என்றான் சரத் கண்களை எட்டாத புன்னகையோடு.
அதான் லேகா என்னோட இருக்காளே, நீங்க ஏன் டைம் வேஸ்ட் பண்றீங்க? அவ என்ன பாத்துப்பா, நீங்க கிளம்புங்க. நான் கட்டு போட்டுட்டு டாக்டரை பார்த்துட்டு பஸ்ல வந்துடுறோம் என்று சொல்ல, தளிர் அதான் அஜய் லேகாவை பாத்துப்பான்னு சொல்றானே, கோவில் நட சாத்திட்டா அப்புறம் நம்ம போய் எந்த யூஸும் இருக்காது, வா என்றான் தீனா. சரி அஜய், சீக்கிரம் வந்துடுங்க என்று தளிர் ஏறி அமர கார் புறப்பட்டது. கோவிலுக்கு சென்ற பின் அத்தை வீட்டிற்கு சென்று கொள்ளலாம் என்று தளிர் சொல்லவும் அது போலவே செல்ல அங்கே கோவில் பூட்டப்பட்டிருந்தது. நம்ம எவ்வளவு வேகமா வந்தது யூஸ் இல்லாம போச்சே என்று சரத் போலியாக சலிக்க, ஒன்னும் பிரச்சனை இல்லடா, எப்படியும் சாவி எங்க மாமா கிட்ட தான் கொடுத்திருப்பாங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க எங்கே இருங்க என்று தீனா டிரைவரோடு கிளம்பினான். அவன் கிளம்பவும் தன் கையில் இருந்த பழங்களை படியில் வைத்துவிட்டு தளிர் அமர்ந்து கொள்ள, ரொம்ப டயர்டா தெரியுது தளிர், ஏன் பசிக்குதா என்று அசோக் கேட்க, இல்ல அசோக், நல்லாதான் இருக்கேன், ஒருவேளை இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்ததால் அப்படி இருக்குமோ என்னவோ என்று சொல்லிக் கொண்டிருக்கையிலேயே மயக்க மருந்து கலக்கப்பட்ட ஜூஸோடு வந்தான் சரத். தன்னை சுற்றி பின்னப்பட்டிருக்கும் சதிவலை குறித்த அனுமானமே இல்லாத தளிர் வெகு இயல்பாக நண்பனிடமிருந்து பழச்சாறை வாங்கிக் கொண்டு அவர்களுடன் பேசியவாறு குடிக்கத் தொடங்கினாள். இங்கிருந்து தீனா அத்தை வீடு எவ்வளவு தூரம் சரத் என்று தளிர் கேட்க அவர்கள் முன்னே வந்த அசோக் செல்ஃபி எடுக்கிறேன் என்ற பெயரில் இருவரையும் புகைப்படமாக எடுத்து தள்ளி கொண்டிருந்தான். இடையிடையே போஸ்ட் கொடுக்க சொல்லவும் தளிரும் விகல்பம் இல்லாமல் புன்னகையோடு போஸ்ட் கொடுத்தாள். கார்ல போனா பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் தளிர். நீங்க இதுக்கு முன்னாடியே வந்திருக்கீங்களா? ஒரு முறை எல்லாரும் பிளான் பண்ணி வரலான்னு பிளான் கேன்சல் பண்ணது இவங்க வீடு தானே? ஆமா, எங்களை திருவிழாக்கு ஒரு முறை கூட்டிட்டு வந்திருக்கான். அப்ப தேர் பின்னாடி நடந்து வந்தோம், ரொம்ப நேரமாச்சு, சீக்கிரம் வந்துருவான் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கார் வர அதிலிருந்து தீனா, சாந்தினி மற்றும் சுனில் இறங்கினர். இவங்க என் அத்தை பசங்க தளிர், உங்களை எல்லாம் பார்க்கணும்னு என்னோடவே வந்துட்டாங்க என்றதும் புன்னகையோடு தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட தளிரை சாந்தினிக்கு மிகவும் பிடித்து விட்டது. அவளோடு பேசிக்கொண்டே கோவிலுக்குள் செல்ல சரத் இயல்பு போல தளிர் அருகே நெருக்கமாக நடந்து வந்தான். அவர்களுக்கு முன்னே சென்ற குமார் கோவிலுக்குள் நுழைந்தவர்களின் ஒவ்வொரு அசைவையும் விடாமல் வீடியோ எடுத்துக்கொண்டு வந்தான். செல்லும் இடங்களிலெல்லாம் வீடியோ, புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுப்பது அவர்களிடையே வழக்கமான ஒன்று என்பதால் அதை கண்டு கொள்ளாத தளிரும் புன்னகையோடு அனைவருடனும் பேசிக்கொண்டு வந்தாள். சுனில், இங்க பூமாலை கிடைக்குமா என்றான் தீனா. கிடைக்குமாமா. சரி, அப்ப டிரைவரோடு போயிட்டு ரெண்டு பூமாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறியா? ரெண்டு எதுக்கு மாமா? விநாயகருக்குடா, பேசிட்டே இருக்காம சீக்கிரம் போய் வாங்கிட்டு வா என்று அவனை அனுப்பிவிட்டு உள்ளே வர அங்கே தளிரும் சாந்தினியும் உற்சாகமாக உரையாடி கொண்டிருந்தனர். அக்கா, இந்த புடவையில நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அக்கா. இன்னும் ரெண்டு அக்காங்க கூட வருவாங்கன்னு சொன்னார், நீங்க மட்டும் வந்திருக்கீங்க. ஒருத்தங்க வர முடியல சாந்தினி, இன்னொரு அக்காவும் அண்ணாவும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. ஓ சரி சரி. ஆமாக்கா, நீங்க எல்லாரும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ்னு எங்க மாமா சொன்னாங்க, அது உண்மையா? ஆமா என்றவள் கோவிலின் சிறப்பு குறித்து கேட்க மகிழ்ச்சியோடு விவரித்தவள் இறுதியாக, எங்க அம்மாவை தேடி வந்து வைக்கக்கூடிய எல்லா வேண்டுதலையும் தவறாம நடத்தி கொடுத்துருவா, அந்த அளவு சக்தி வாய்ந்தவ. இங்க வந்துட்டீங்கல்ல, இனி உங்களுக்கு எப்பவும் இவ துணையா இருப்பா, பயப்படாம பரீட்சை எழுதுங்க என்றவளோடு சேர்ந்து கோவிலை சுற்றி பார்த்து கொண்டிருந்த தளிருக்கு லேசாக தலை சுற்றியது.
தலையை குலுக்கி தன்னை நிலைப்படுத்திக் கொண்டவள் மண்டபத்தில் அமர உடனமர்ந்த சாந்தினி, அக்கா, எங்க மாமா எல்லா டான்ஸ் ஷோலையும் வின் பண்ணுன்னு நான் இங்க வந்துதான் வேண்டிப்பா தெரியுமா என்று சாந்தினிக்கு மாமன் மகனான தீனா மீது சிறுவயது முதலே ஒரு பிடித்தம். அவன் நடனத்தின் மீது பித்தாகி இருப்பவளுக்குத்தான் பங்கு கொள்ளும் ஒவ்வொரு போட்டியின் வீடியோவையும் உடனுக்குடன் தீனா அனுப்பிவிடுவான். தளிரை கவனித்துக் கொண்டிருந்த அசோக் அவள் தடுமாறியதை கண்டு கொண்டவன் இப்போது தலையை பிடித்தவாறு சாந்தினியின் பேச்சை கொண்டிருந்தவள் இன்னும் சில நிமிடங்களில் முழு மயக்கத்திற்கு சென்று விடுவாள் என்பது புரிபட உடனே சரத்திடம் சென்றான். மச்சி, என்னடா அது, இந்த பொண்ணு இன்னும் கிளம்பாம இருக்கா? தளிருக்கு மயக்கம் இருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அவ முழுசா மயங்குறதுக்குள்ள அனுப்பிவிடு, இல்லைன்னா காரியமே கெட்டு போயிடும் என்றான் சரத் கோபமாக. இதோ மச்சி என்றவன் சாந்தினியை எப்படி இங்கிருந்து கிளப்புவது என்று சில நொடிகள் யோசித்தவன், ஹே இனிக்குட்டி, இங்க வா என்று அழைக்கவும், மாமா கூப்பிடுறாங்க, வந்துடுறேன்கா என்றவள் துள்ளி குதித்துக் கொண்டு அவனிடம் சென்றாள். சாந்தினி செல்லவும், என்ன பண்ணுது தளிர், ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று அவள் அருகே அமர்ந்தான் அசோக். எனக்கு லைட்டா தலை சுத்துது அசோக், கண்ணை திறக்க முடியல என்று தளிர் சொல்ல, உனக்கு தான் எப்பவும் ஏசி ஆகாதே, ரொம்ப நேரம் இருந்தா தலைவலி வந்துடும், அதனால கூட இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரம் தான், பூஜை பொருட்கள் வந்தது சாமி கும்பிட்டு கிளம்பிடலாம் என்று அடுத்த சில நிமிடங்களில் தளிர் முழுதாக மயங்கி இருந்தாள். ஆமா, இனி அத்தை எங்களுக்கு சமைச்சு வைக்கிறேன்னு சொன்னாங்களே, என்னென்ன செய்திருக்காங்க? மட்டன் பிரியாணி, காடை வறுவல், மீன் குழம்பு, அப்புறம் நாட்டுக்கோழி பிரட்டல்னு எல்லாமே செய்திருக்காங்க மாமா. ஆமா, போன முறை நான் வந்தப்ப நீ ஏதோ புதுசா ஒரு சிக்கன் ரெசிபி செய்திருந்தியே, அதுவும் இருக்கா? அச்சச்சோ, இல்லையே மாமா, இன்னைக்கு நான் எதுவுமே சமைக்கல, எல்லாமே அம்மா தான் செய்தாங்க. உங்களுக்கு அந்த டிஷ் பிடிச்சதா என்று கண்கள் மின்ன கேட்டவளிடம், ஆமா இனிக்குட்டி, இன்னைக்கு அதை சமைச்சிருப்பான்னு நினைச்சேன். தளிர்கிட்ட கூட உன்னோட டிஷ் பற்றி சொல்லியிருந்தனே, அவளும் சாப்பிட ஆசையா இருந்தா, இல்லன்னா பரவாயில்ல விடு என்றவன் ஏமாற்ற குரலில் உருகி போனது சாந்தினிக்கு. அதுக்கென்ன மாமா, நீங்க சாமி கும்பிட்டு சுத்தி பார்த்துட்டு வர்றதுக்குள்ள நான் செஞ்சு வச்சிடுறேன், நீங்க கவலைப்படாதீங்க என்றாள் புன்னகையோடு. அப்படியா, முடியுமா? ஏன் முடியாம, நிச்சயம் முடியுமாமா. அப்ப சரி என்றவன் அங்கே தளிர் முழுதாக மயங்கிவிட்டதை கண்டதும் பேச்சு கொடுத்தவாறு சாந்தினியை கோவிலின் வாசலுக்கு கொண்டு வந்தவன் எதிரில் பூமாலைகளுடன் வந்த சுனிலிடம் பணம் கொடுத்து, தேங்க்ஸ்டா, இனி எங்களுக்காக சிக்கன் செய்ய போறா, அவளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணு. சுனில், லேட் பண்ணிடாதீங்க, எங்களுக்கு நேரம் இல்ல, சாப்பிட்டதும் கிளம்பிடணும், நாங்க பூஜை முடிச்சுட்டு கோவிலை பூட்டிட்டு வரோம் என்றதும் அவர்கள் இருவரும் வீட்டிற்கு கிளம்பினர். உள்ளே வந்த தீனா, மச்சி அவங்க கிளம்பிட்டாங்க, நமக்கு நேரம் இல்ல, வேற யாராவது வரதுக்குள்ள கல்யாணத்தை முடிச்சுட்டு இங்க இருந்து கிளம்பிடணும் என்றவன் மயங்கியிருந்த தளிரை பிடித்து நிறுத்த அவள் பின்னே வந்த அசோக்கும் போட்டோவில் அவள் மயங்கியிருப்பது தெரியாத வண்ணம் அவளை பின்னிருந்து பிடித்துக் கொள்ள இப்போது தளிர் அருகே வந்து நின்ற சரத் அவள் கழுத்தில் மாலை அணிவிக்க அவள் தலையோ கீழ் நோக்கி சாய்ந்திருந்தது.
போட்டோ எடுத்துக்கொண்டிருந்த டிரைவர், சார் அவங்க தலை கீழே இருக்கு, இத பார்த்தா யாருக்கும் சந்தேகம் வராதா, ஏதாவது பண்ணுங்க என்று சொல்ல, குமார் எப்பவும் கல்யாணத்தப்ப பொண்ணு தலை குனிஞ்சு தானே இருக்கும், அதனால எந்த சந்தேகமும் வராது, நீ எடு. இல்ல சார் நீங்களே பாருங்க என்று சரத்திடம் காண்பிக்கவும் உடனே தளிரை அங்கே இருந்து தூணுக்கு முன்பாக நிற்க வைத்தவன் அவள் தலையையும் அதற்கேற்ப சரி செய்துவிட்டு மற்றவர்களிடம் பிடித்துக் கொள்ள சொன்னான். தீனாவும் அசோக்கும் அதுபோல செய்ய மந்திரத்தை கைபேசியில் ஓடவிட்டு, குமார் நீ ஃபுல் சைஸ் எடுக்காத, பாதி அளவு எடு போதும், அதான் நம்ம கோவிலுக்குள்ள வந்தது எல்லாம் வீடியோவா இருக்கே என்றவன் மற்றொரு மாலையை தான் அணிந்து கொள்ள தாலி எடுத்து தளிருக்கு கட்டவும் குமார் அதை அழகாக படம் பிடித்துக் கொண்டான். அடுத்து என்ன மச்சி என்று தீனா கேட்கவும் அவளை தூக்கிக் கொண்டே சரத் வாயிலை நோக்கி நடந்தவாறே, ஏற்கனவே சொன்னது மாதிரிதான் அசோக் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட்னு போன் வந்தது, அதனால எல்லாரும் கிளம்புறோம்னு சொல்லி நீ கோவில் சாவியை உங்க அத்தை வீட்டுல கொடுத்துட்டு கிளம்பி வா, நாங்க வெயிட் பண்றோம் என்றதும் சரத் சொன்னது போல கோவிலை பூட்டி அவசரமாக சாந்தினியின் வீட்டிற்கு ஓடியவன் அவர்களிடம் கண்ணீரோடு நிலையை விலக்கிவிட்டு சுனிலோடு கிளம்பினான். ஏற்கனவே தளிர் காரின் பின்சீட்டில் கிடத்தப்பட்டிருக்க அவள் அருகே சரத் அமர்ந்திருந்தான். சுனிலை கண்டதும் மற்றவர்களிடம் சிறு பதட்டம். டே அமைதியா உட்காருங்க, நான் பாத்துக்கிறேன் என்றவன் சுனிலிடம், thanks Sunil, அத்தை கிட்ட நாங்க இன்னொரு நாள் வரோம்னு சொல்லிடு என்றிட தீனா காரில் ஏறி அமர்ந்தான். சரிண்ணா கண்டிப்பா வாங்க, அக்கா எங்க காணோம் என்றவன் விழிகள் காரினுள் துளாவவும் ஆக்சிடென்ட் விஷயம் கேட்டதுல இருந்து அழுதுகிட்டே இருந்தவ தலைவலியில அப்படியே தூங்கிட்டான், டைம் ஆச்சு, எல்லாருக்கும் சொல்லிடு சுனில் என்றவன் அவன் மேலும் பேசும் முன் கை காட்டி கிளம்பிய அதே நேரம் மருத்துவமனையிலிருந்து கட்டு போட்டுக் கொண்டு லேகாவோடு மதிய உணவை முடித்த அஜய் திரையரங்கத்திற்குள் நுழைந்திருந்தான். தளிர் முழிக்கிறதுக்குள்ள நம்ம ரெசார்ட்டுக்கு போயிடணும் குமார் என்று சரத் சொல்ல கார் வேகமாக சென்னைக்குள் நுழைந்து அதையும் தாண்டி வெட்டிங் ஸ்வீட் புக் செய்யப்பட்டிருந்த மகாபலிபுரம் நோக்கி புழுதி பறக்க சென்று கொண்டிருந்தது.